சென்றங்கு வெம் நரகில் சேராமல் காப்பதற்கு இன்றிங்கு என் நெஞ்சால் இடுக்குண்ட அன்றங்கு பாருருவும் பார்வளைத்த நீருருவும் கண் புதையக் காருருவன் தான் நிமிர்த்த கால். காலே பொதத் திரிந்து கத்துவராமினநாள் மாலார் குடிபுகுந்தார் என் மனத்தே. மேலால் தருக்குமிடம் பாட்டினொடும் வல்வினையார் தாம் வீற்றிருக்குமிடம் காணாதிளைத்து. இளைப்பாய் இளையாப்பாய் நெஞ்சமே சொன்னேன் இளைக்க நமன் தமர்கள் பற்றிளைப்பெய்த. நாய் தந்து மோதாமல் நல்குவான் நல்காப்பான் தாய் தந்தை எவ்வுயிர்க்கும் தான். தானே தனித்தோன்றல் தன்னளப்பொன்றில்லாதான் தானே பிறர்கட்கும் தத்தோன்றல். தானே இழைக்கில் பார்கீழ் மேலாம் மீண்டமைப்பானானால் அழற்கிற்பார் பாரின் மேலார். ஆரானும் ஆதானும் செய்ய அகலிடத்தை ஆராய்ந்து அது திருத்தலாவதே. சீரார் மனத்தலை வன் துன்பத்தை மாற்றினேன் வானோர் இனத்தலைவன் கண்ணனால் யான். யானும் என் நெஞ்சும் இசைந்தொழிந்தோம் வல்வினையைக் காணும் மலையும் புகக்கடிவான் தானோர் இருளன்ன மாமேனி எம் இறையார் தந்த அருளென்னும் தண்டாலடித்து. அடியால் படிகடந்த முத்தோ அதன்றேல் முடியால் விசும்பளந்த முத்தோ நெடியாய் செறிகழல்கள் தாழ் நிமிர்த்து சென்றுலகமெல்லாம் அறிகிலமால் நீ அளந்த அன்று. அன்றே நம் கண் காணும் ஆழியான் காருருவம் இன்றே நாம் காணாதிருப்பதுவும் என்றேனும் கட்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சென்னும் உட்கண்ணேல் காணும் உணர்ந்து. உணர ஒருவர்க்கு எளியனே செவ்வே இணரும் துழாய் அலங்கலெந்தை உணரத் தனக்கெளியரெவ்வளவர் அவ்வளவனானால் எனக்கெளியன் எம்பெருமானிங்கு. இங்கில்லை பண்டுபோல் வீற்றிருத்தல் என்னுடைய செங்கண்மால் சீர்க்கும் சிறிதுள்ளம் அங்கே மடியடக்கி நிற்பதனில் வல்வினையார் தாம் மீண்டு அடியெடுப்பதன்றோ அழகு.